பொள்ளாச்சி அருகே உள்ள குப்புச்சிப்புதூர் மேட்டுப்பதி கிராமத்தைத் தொடர்ந்து ஆனைமலை அருகே உள்ள தாத்தூர் கிராமத்தில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை குப்புச்சிப்புதூர் மேட்டுப்பதியில் கடந்த ஒரு வாரமாக சிறுத்தையின் நடமாட்டம் தொடர்ந்து காணப்பட்ட நிலையில் அங்கு விவசாயி தோட்டங்களுக்குள் புகுந்து ஆடு, மாடு உள்ளிட்ட கால்நடைகளை தாக்கிக் கொன்றதால் அந்த பகுதியில் விவசாயி ஒருவரின் தோட்டத்தில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் சிறுத்தையின் நடமாட்டம் பதிவாகியிருந்ததும் அந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் வனத்துறையினரிடம் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் வனத்துறையினர் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு சிறுத்தையின் கால்தடங்கள் அதிகமாக உள்ள இடங்களை கண்டறிந்து சிறுத்தையை பிடிப்பதற்காக அந்த பகுதியில் இரண்டு கூண்டுகள் வைக்கப்பட்டு சிறுத்தையின் நடமாட்டத்தை வனத்துறையினர் தொடர்ந்து இரண்டு குழுக்களாக கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில் சிறுத்தையானது அங்கிருந்து இடம்பெயர்ந்து இரவு ஆனைமலை அருகே உள்ள தாத்தூர் அரசு பள்ளி வளாகத்தில் ஒய்யாரமாக நடந்து சென்றுள்ளது. அப்போது அவ்வழியாக வந்த வாகன ஓட்டி ஒருவர் சிறுத்தையை கண்டு உடனடியாக வனத்துறையினருக்கு மற்றும் காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து அங்கு விரைந்த வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டதில் கால் தடங்கள் இருந்ததால் சிறுத்தையின் நடமாட்டத்தை உறுதி செய்தனர். இதனால் அப்பகுதி மக்கள் யாரும் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம் எனவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் வனத்துறையினர் ஒலிபெருக்கியில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தும், மேலும் அந்த பகுதியில் வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். வனப்பகுதியை ஒட்டியுள்ள விவசாய நிலங்களுக்குள் புகுந்து கால்நடைகளை தாக்கி அச்சுறுத்தி வந்த சிறுத்தை தற்போது நகர்ப்பகுதியை தாண்டி கிராமத்துக்குள் புகுந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர்.